நாபி அராஜனி நாபி ராஜனி அபக்திமானு. அதோடு கூட பிராமணோத்தமர்கள்லாம் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். ஸ்வதர்ம நிரதா நித்யம் பிராமணாக வேதபாரகாக தானாத்யயனசீலாச்ச சம்யதாச்ச பரிகிரகே. சம்யதாச்ச பிரதிகிரகே. அவ ஸ்வதர்மத்திலேயே ஈடுபட்டிருந்தாள். ஸ்வதர்மத்தை தாண்டி வேற ஒருத்தருடைய தர்மத்துக்கு போகணும்னு எண்ணமே வந்தது கிடையாது. ஸ்வதர்ம நிரதா நித்தியம் பிராமணாக வேதபாரகாக. வேதங்கிறது ஒரு பெரிய சமுத்திரம் மட்டுமா இருந்தால் இந்த சமுத்திரத்துடைய கரையை கண்டவர்கள். பாரதிருஷ்வான்னு ஒரு வார்த்தை நேற்றுக்கு முந்தானத்தோ சொன்னேனே, அதே அர்த்தம்தான். கரை கண்டவர்கள்னு அர்த்தம். பிராமணாக வேதபாரகாக தானாத்தியன சீலாச்ச. நன்னா ஸ்வசாக்கையை நன்னா அத்தியனம் பண்ணுவாள், நிறைய தானம் கொடுப்பாள். தானம் கொடுக்குற போது கணக்கு பார்க்கறது இல்லை, யார் வந்து கேட்டாலும் எதை கேட்டாலும் தூக்கி கொடுத்து விடுறது. ஆனால் தானம் வாங்கிக்கிற போது தனக்கு என்ன தேவையோ அதுக்கு மேலே ஒரு திரப்சம் கூட வாங்கிக்க மாட்டாள். சம்யதாச்ச பிரதிகிரகே. இது யதா ராஜா ததா பிரஜா. ராஜாவாக இருக்கக்கூடிய பெரியோர்களெல்லாம் எப்படி இருந்தால் எல்லாருமே நேற்றுக்கு கதையில் பார்த்தோம். ரகு அந்த கௌசனுக்காக ஆகாசத்துலேருந்து குபேரன் ரசிச்சிருக்கக்கூடிய சொர்ண புஷ்டியில் ஒரு குந்துமணி கூட தான் எடுத்துக்க மாட்டேன்னு விட்டார். தனக்கு சொந்தம் இல்லை, தனக்கு வரக்கூடியது இல்லைன்னா சொப்பனத்தை கூட நினைக்க மாட்டார். அந்த மாதிரி பரம்பரையாக இருக்கிறதுனால பிரஜைகளும் அந்த மாதிரி தான் சம்யதாஷ்ட பிரதிகிரகே. பின்னாடி சுவாமி ராமன் ராஜ்யத்தையே தியாகம் பண்ண போகிறார். குஷலவர்கள் கானம் பண்ணிட்டு 18,000 சொர்ணவராகம் கொடுத்தா எங்களுக்கு வாழ்னா நமஸ்காரம் மட்டும் கிளம்பி போயிட போகிறார் குஷலவர்கள். அது கீழே ஒரு நாள் சொன்னேன், உத்தரகாண்டத்தில் வந்தது அப்படின்னு சொன்னேன். யதா ராஜா ததா பிரஜா சம்யதாஷ்ட பிரதிகிரகே நகஷ்சித் அபகுஸ்யுதா. நிறைய வேதங்களை அத்தியனம் பண்ணாதவா யாருமே கிடையாது அப்படிங்கிற. நக்ஷுத்ரோ நச்ச தஸ்கரா, கீழ்த்தனமான பிராமணனே கிடையாது, கீழ்த்தனமான பிரஜைகளே கிடையாது. ந தஸ்கரா, திருடனே கிடையாது. அயோத்தியில் ஜெயிலெல்லாம் எம்டியாக இருக்குது, கோர்ட்டுக்கு வேலை இல்லை. அந்த மாதிரி, அதாவது கோர்ட் இருக்கணும். ஒரு ராஜ்யம்னு சொன்னால் ஒரு நீதி மன்றம்னு ஒன்று இருக்கணும், ஜெயில்னு ஒன்று இருக்கணும். அந்த ராஜ்யத்துக்கு அலங்காரமாக இருக்கே தவிர இதெல்லாம் அன்ஆக்குபைடாக இருக்குது. ஜட்ஜுக்கு வேலை இல்லை, பிரிசன் வார்டனுக்கு வேலை இல்லை, சூப்பரண்ட் ஆஃப் ஜெயில்ஸுக்கு வேலை இல்லை. ந தஸ்கரா, திருடனே கிடையாது. அதனால தான் ந தஸ்கர பயம் தத்திர. ராமராஜ்யம் எப்படி இருந்தால் திருட்டு பயமே கிடையாது அப்படின்னு விட்டார். இந்த திருட்டு பயமே கிடையாதுங்கிறது ராமாவதாரத்துலேயும் இருந்திருக்கு, கிருஷ்ணாவதாரத்தையும் அவளுக்கு திருட்டு பயம் கிடையாது. இவன் போய் சேர்ற மட்டும் திருட்டு பயம் கிடையாது. இவன் போய் சேர்ந்தப்ப கூட வாஸ்தவத்தில் வெண்ணையும் பாலையும் தயிரையும் தானே திருடினான், சொத்தை திருடினான்னு எங்கேயுமே கிருஷ்ணலீலை இல்லையே. அதனால் கொஞ்சம் வேடிக்கை ரொம்ப டல்லாக போயிடுத்து போல் இருக்கு. ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டிங்க்கு ஏதாவது வேண்டாமா? ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தால் தானே நியூஸ். எல்லாரும் அவ சுதர்மத்தை அனுஷ்டிச்சுன்னு இருக்கா. தினமும் பேப்பரில் இதுதான் போடணும். இது என்ன நியூஸ்? சென்சேஷனாக இருக்க வேண்டாமோ? ஏதாவது சென்சேஷன் கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக இவராக போய் வெண்ணையும் பாலையும் திருடினான் கிருஷ்ணாவதாரத்தில் அப்படின்னு சுவாமியாக பண்ணிவிட்டார் போல் இருக்கு. அது மாதிரி பண்ணதான் தோணுறது. இங்கே தசரதுடைய ராஜ்யத்திலேயே நக்ஷத்ரோ நச்ச தஸ்கரா யாருமே கிடையாது. இதில் இன்னொரு விஷயம், நச்சாவிருத்தோ நசங்கரஹா, நடத்த கெட்டவன் ஒருத்தன் கூட கிடையாது. நச்சாவிருத்தோ நசங்கரஹா, வர்ணசாங்கரியமே கிடையாது. தசரதுடைய ராஜ்யத்தில் வர்ணசாங்கரியம்னா ஜாதி விட்டு ஜாதி விவாகம் பண்ணிக்கிறது, ஒரு வர்ணத்தை விட்டு இன்னொரு வர்ணத்தை விவாகம் பண்ணிக்கிறது. இப்போ.